வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குரு வாழ்க, குருவே துணை. மருமகள்களுக்கு ஒரு தந்திரம். மாமியார் மருமகள் குறித்து மகரிஷி அடிக்கடி வேடிக்கையாக ஒரு செய்தியை கூறுவார்கள். உலகில் எந்த லாவையும், அதாவது சட்டத்தையும் எடுத்துக்கொண்டாலும் அது ஒன்றை ஒன்று மற்றொன்று தழுவியே நிற்கும். உதாரணமாக கார்ப்பரேஷன் லா என்றால் அது மாநில அரசுக்கு உட்பட்டதாக இருக்கும். மாநில அரசு லா என்றால் அது மத்திய அரசு லாவிற்கு முரணாகாமல் இருக்கும். ஆனால் இரண்டு லாக்கள் மட்டும் நம் நாட்டில் எப்போதுமே ஒத்துப்போவதில்லை. அதில் ஒன்று மதர் இன் லா, மற்றொன்று டாட்டர் இன் லா. ஒரு நாள் மகரிஷியிடம் ஒரு பெண் வந்து தன் குறையை சொன்னார். சுவாமிஜி, என் மாமியார் வீட்டில் அவர்கள் செய்யும் கொடுமைகள் தாங்க முடியவில்லை. எதற்கெடுத்தாலும் குறை சொல்கிறார்கள். என் மனம் மிகவும் கவலையடைகிறது. அவர்களிடம் எப்படி நடந்து கொள்வது என்றே எனக்கு தெரியவில்லை. தாங்கள் தான் எனக்கு ஒரு வழிகாட்ட வேண்டும் என்று கூறுகிறார். அதற்கு அவர்கள் என்னம்மா செய்கிறார்கள் என்று கேள்வி கேட்கிறார்கள். என் மாமியார் சாதாரணமாக காலையில் ஐந்து இட்லி சாப்பிடுவார்கள். ஆனால் நேற்று காலை நான் அவர்களுக்கு தட்டில் ஐந்து இட்லி வைத்தேன். உடனே மாமியாருக்கு கோபம் வந்துவிட்டது. நான் என்ன இத்தனையா தின்கிறேன், என் வயிறு என்ன தாளியா என்று எரிந்து விழுந்தார்கள். நான் பொறுமையாக இருந்தேன். இன்று காலை சரி இரண்டு இட்லி வைப்போம், அவர்கள் அதை சாப்பிட்டு முடித்த பிறகு மீண்டும் வைப்போம் என்று எண்ணி இரண்டு இட்லி வைத்தேன். என்னை சுட்டி எரிப்பதை போல் பார்த்தார்கள். என் வீட்டிலேயே என்னை பட்டினி போட்டே கொன்று விடுவாய் போலிருக்கிறதே என்று கத்தினார்கள். என் அழுகையை கட்டுப்படுத்தி கொண்டேன். நான் அவர்களிடம் எப்படி நடந்து கொள்வது சுவாமிஜி அப்படின்னு கேட்கிறார். அம்மா, நீ பொறுமையோடு இருக்க வேண்டும். நாளைக்கு இரண்டு இட்லியை ஒரு தட்டில் வைத்து சாப்பிட சொல். மற்றொரு தட்டில் நான்கு இட்லியை மாமியார் அருகில் வைத்துவிடு. அத்தை, அருகில் நான்கு இட்லி வைத்திருக்கிறேன், நீங்கள் சாப்பிட்டு விட்டு உங்களுக்கு தேவையானதை எடுத்து போட்டுக் கொள்ளுங்கள். அவர்கள் குறை சொல்ல இடமிருக்காது அல்லவா என்று மகரிஷி சொன்னார்கள். மருமகள் மனதில் நம்பிக்கை கீற்று மின்னலிட்டது. தந்தையை போல் மகரிஷியை பார்க்கிறார். மகரிஷி அப்பெண்ணிடம், அம்மா, நீ புகுந்த வீடு சென்றிருக்கிறாய், உனக்கு ஒரு தந்திரம் சொல்கின்றேன். நீ இவ்வளவு காலம் உன் பிறந்த வீட்டில் பழகியிருக்கிறாய். அதே எண்ணம் அங்கு புகுந்த வீட்டில் செய்யும் செயல்களோடு ஒப்பிட்டு பார்த்து பேசத் தோன்றும். அதை கட்டுப்படுத்திக் கொள். நீ தவறி கூட உன் தாய் வீட்டு பெருமையை உன் மாமியார் வீட்டில் பேசிவிடாதே. அது பெருமைக்குரியதாக இருந்தாலும் சரி, அவர்கள் எது செய்தாலும் அது சிறப்பு என்றே கூறு. உன் மாமியார் உனக்கு எடுத்து கொடுத்த புடவை உனக்கு பிடிக்கவில்லை என்றாலும் என் அத்தையை போன்று யாராலும் புடவை தேர்வு செய்ய முடியாது. எனக்கு பிடித்த புடவையே எடுத்து கொடுத்து வந்து கொடுப்பார்கள் என்று அவர்கள் காது பட பிறரிடம் சிறிது காலம் கூறிவா. பிறகு பார், கொஞ்ச காலத்தில் சாவி கொத்து உன் கைக்கு வந்துவிடும் என்கிறார்கள் சிரித்துக்கொண்டே. ஒரு பெரிய தந்திரத்தை எளிமையாக சொல்லிக் கொடுத்த மகரிஷியை வணங்கி விடைபெற்று சென்றார் அந்த மருமகள். குடும்ப அமைதிக்கு மாமியார் மருமகள் உறவு எப்படி இருக்க வேண்டும் என்பதை மகரிஷி அடிக்கடி கூறுவார்கள். மருமகள் என்பவள் மருவி வந்த மகள் என்பதை மாமியார் உணர வேண்டும். பிறர் வீட்டில் பிறந்த தன் வீட்டில் வாழ வந்த தான் பெறாத மகள், அதை போன்றே தன் வீட்டில் பிறந்த மகள் பிறர் வீட்டில் வாழ சென்றுள்ளாள் என்பதையும் மறந்துவிடக்கூடாது. இதை மாமியார் உணர்ந்து மகள்களாக பேண வேண்டும். அதே போன்று மருமகளும் மாமியாரை தன் தாயாக கருத வேண்டும். வாழ்க வளமுடன்.